வணக்கம் தமிழன் செய்தி கலாம் வைதீஸ்வரன் கோயிலில் நடிகர் எஸ் சேகர் சுவாமி தரிசனம் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் கூறுகையில் தமிழ்நாடு பிராமணர் நலவாரியம் அமைக்க அமைக்க வேண்டுமென தமிழக முதல்வருக்கு கோரிக்கை விடுத்துள்ளேன் என தெரிவித்துள்ளார் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே வைதீஸ்வரன் கோயிலில் வைத்தியநாத சுவாமி தைநாயகி அம்பாள் உடனாகிய திருக்கோயில் அமைந்துள்ளது உலக புகழ்பெற்ற இக்கோயிலில் நடிகர் எஸ் வி சேகர் அவரது சகோதரர் எஸ் வி கிருஷ்ணமூர்த்தி அவரது மனைவி லதா கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் சுவாமி தரிசனம் செய்ய வருகை புரிந்தனர் அப்போது கோயில் நிர்வாகம் சார்பில் நடிகர் எஸ் வி சேகருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது தொடர்ந்து நடிகர் எஸ் வி சேகர் அனைத்து சுவாமி சன்னதிகளிலும் சிறப்பு வழிபாடு செய்து சுவாமி தரிசனம் செய்தார் தொடர்ந்து கும்பகோணம் சென்ற நடிகர் எஸ் வி சேகர் அங்கு நிர்வாகங்களை சந்தித்து கூறுகையில் வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக முழு மெஜாரிட்டியுடன் வெற்றி பெறும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் ஒவ்வொரு கிராமத்திற்கும் சென்று மக்களை சந்திக்க வேண்டும் அப்போதுதான் அவரது செல்வாக்கு என்ன என்று தெரிய வரும் பாஜக தலைவர் அண்ணாமலை பேசுவது அனைத்தும் பொய் கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தயவால் பாஜகவுக்கு நான்கு சீட்டுகள் கிடைத்தன வரும் சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு பூஜ்ஜியம்தான் கிடைக்கும் என்றும் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் மதத்தை வைத்து அரசியல் செய்வது எடுபடாது என்றும் பள்ளிகளில் மாணவர்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுத்தர வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார் தமிழ்நாடு பிராமணர் நலவாரியம் அமைத்துக் கொடுத்தால் திமுகவிற்கு ஐந்து லட்சம் ஓட்டு பெற்றுத்தர முடியும் என்றும் கூறினார் வட இந்தியாவில் தொகுதிகளை அதிகப்படுத்தினால் அதேபோல் தமிழகத்திலும் தொகுதிகளை அதிகப்படுத்த வேண்டும் தமிழகத்தில் அந்தனர் நலவாரியம் அமைக்க வேண்டும் என தமிழக முதலுடன் கோரிக்கை வைத்துள்ளேன் அதை செய்வார் என்றும் நம்பிக்கையுடன் இருக்கிறேன் நலவாரியம் அமைத்துக் கொடுத்தால் திமுக கேட்டால் கொண்டால் சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு பிரச்சாரத்திற்கு செல்வேன் இனி எந்த கட்சியிலும் நான் சேரமாட்டேன் என்றும் தெரிவித்துள்ளார் எல்லாருக்கும் வணக்கம் நான் இப்போ கும்பகோணத்துக்கு வந்திருக்கேன் நேற்றுக்கு என்னுடைய நாடகம் நடைபெற்றது கும்பகோணத்தில் ஹவுஸ்ஃபுல் ஷோ ரொம்ப சிறப்பாக இருந்தது அப்புறம் கும்பகோணம்னாலே அது கோவில் நகரம் தான் என்னுடைய குலதெய்வம் வந்து வைத்தீஸ்வரன் கோவில் நேற்றுக்கு உப்புலியப்பன் கோவில் போன இன்றைக்கி வைத்தீஸ்வரன் கோவில் போயிருக்கேன் இது கூட சென்னையில் என்னுடைய மகன் நடிகர் அஸ்வினி சேகருக்கு சின்ன விபத்து ஒன்று ஏற்பட்டு கையில் கண்ணாடி வாய்ந்து அது ஆப்ரேஷன் அது இஸ் ஓகே அப்படி இருக்காருன்னு சொன்னாங்க அதே இப்போ தொல்லை பாட்டு போய் ட்ரெயினில் கிளம்பி சென்னே போயிட்டுருக்கேன் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நேற்றுக்கு இந்த தொகுதி வரைமுறையை பற்றிய எதிர்கட்சிகளுடைய ஒரு சின்ன மாநாடை மிக சிறப்பாக நம்முடைய மாண்பு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நடத்தி காட்டியுள்ளார் அதாவது இந்தியாவில் உள்ள எதிர்கட்சிகளுக்கு தலைமை தாங்கக்கூடிய விதத்தில் மிக சிறப்பான முறையில் இவர் நடத்தி காட்டுவது மிக பெருமையான ஒரு விஷயம் ஏனென்றால் நாங்கள் எது பண்ணினாலும் யாரும் கேட்க முடியாது அப்படிங்கிறது அமித்ஷா இங்க வந்து சொல்றாரு நாங்கள் வந்து தொகுதிகளை உங்களுக்கு குறைக்க மாட்டோம் பயப்படாதீங்க அதிகார் அவர் தொகுதிகளை குறைக்க மாட்டேன்னு சொல்றது வட இந்தியாவில் தொகுதிகள் எத்தனை சதவிகிதம் அதிகப்படுத்தப்படுகிறதோ அதே சதவிகிதத்தில் தமிழகத்திலும் தென் மாநிலங்களும் அதிகப்படுத்தப்படணும் அந்த ரேஷியில் இருக்கணும் உங்களுக்கு குறைக்க மாட்டேன் அந்த உடம்புல தலை கை கால் எல்லாம் இருக்கு அப்ப தலை மட்டும் பெருசா இருந்த அது இருக்க முடியாது அதனால தொகுதி பரன்முறை என்பது இந்தியா முழுக்க சரிசமமாக கடைபிடிக்கப்பட வேண்டும் அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா வந்து வந்து இந்தியனத்தகையை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு முறையில ஆரம்பத்திலேயே குடும்ப கட்ட கூட கொண்டு வந்தாங்க அதை தமிழகம் மிக சிறப்பாக கிடைப்பிட்டு அதுக்கு பனிஷ்மெண்ட்டாக தொகுதியை குறைப்பாங்களா தொகுதியை குறைக்கிறதுனா என்ன அர்த்தம் நீ ஜாஸ்தி பண்ணினா அது குறைக்கிற வட இந்தியாவில் தொகுதிகள் எப்படி அதிகப்படுத்தப்படுகிறதோ அதே ரேஷியோல தமிழகத்திலும் தென் மாநிலங்களிலும் தொகுதிகள் அதிகப்படுத்தப்பட வேண்டும் அதுதான் முக்கியமான கோரிக்கையாக இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தல் எப்படி இருக்கும் வரும் சட்டமன்ற தேர்தல் இருபத்தி இருபத்தாறுல திமுக புல் மெஜாரிட்டியோட ஜெயித்து மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் மீண்டும் தமிழகத்தின் முதல்வராக அமருவார் தமிழகத்தில் எதிர்ப்பாக இருக்காமல் அதனால பாதிராப்பூர் மாநகர உறுப்பினராகவும் மதியப்பிரபசர் இருக்கிறார். அது அர்ஜுன் சம்பத் வந்து அவர் வந்து ஆல்மோஸ்ட் அவர் बीजेपीல இணைந்த மாதிரி தான் இருக்காரு அவரு. அதனால அண்ணாமலை என்ன சொல்றாரோ அதை கேட்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் அர்ஜுன் சம்பத் இருக்கிறார். எனக்கு நல்ல நண்பர் தான் அர்ஜுன் சம்பத் நியாயமாக செய்யறேன்னா தன் சமுதாயத்தை உயர்த்துக்க என்ன செஞ்சிராம இப்போ எந்த பிராமணர் வந்து அர்ஜுன் சம்பத் எங்களை காப்பாத்துங்க அப்படிங்கிறாங்க ஊனல் அறுத்ததையோ குடும்ப குடிமையாக அறுத்ததையோ அதெல்லாம் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது அது விவரம் புரியாத இடத்துல நடந்தது இன்னைக்கு ஒரு குப்பை பொறுக்கிறவனுடைய ஓட்டு தேவை குடிகார ஓட்டு தேவை அதே போல யாராக இருந்தாலும் அவங்க ஓட்டு தேவைன்னு இருக்கும்போது ஏன் பிராமணருக்கு ஓட்டு தேவையில்லை இன்னைக்கு ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படக்கூடிய பிராமணர்கள் பட்டன் போன் கூட இல்லாத பிராமணர்கள் தமிழ்நாட்டில் பத்து லட்சம் பேருக்கு மேலே இருக்காங்க அப்படிப்பட்டவர்களுக்கான நல வாரியம் ஆரம்பிக்கணும் தான் நான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் கேட்டிருக்கேன் தமிழக முதலமைச்சர் அதை கண்டிப்பாக செய்வார் என்ற நம்பிக்கை இருக்கு அப்படி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தமிழ்நாடு பிராமணர் நலவாரியம் ஆரம்பித்தால் நான் அஞ்சு லட்சம் ஓட்டுக்களை நான் திமுகவுக்கு கொண்டு வருவேன் ஏனென்றால் பிராமணர்கள் யாருக்கும் எதிரிகள் கிடையாது நல்லது செய்தவர்களுக்கு வாழ்க்கை முழுவதும் நன்றி கடன் பட்டவர்களாக இருக்கக்கூடிய மனோபாவம் முடிவது எந்த கிரிமினல் கேஸ்ல எந்த கம்யூனல் கேஸ்ல அவங்க பேருக்கு கிடையாது அப்படிப்பட்டவர்களுக்கு இவரையே வந்து பிராமணர்களுக்கு ஏதோ பாதுகாப்பு இல்ல அவங்கள ஓட ஓட விரட்டுறாங்கிற மாதிரி இவரை செய்யறது இது ஒரு நாடகம் தான் இந்த அண்ணாமலை வந்து ஏதோ சொல்றாதே அதுக்கேற்ற மாதிரி அவர் பண்ணிட்டு இருக்காரு அதை வந்து நிறைய பிராமணர்களே விருப்பப்பட மாட்டாங்க வெற்றிக் கழகம் முதன்முறையா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களம் அது எப்படி இருக்கும் அப்படின்னு கூப்பிடுறதுலாம் ரசிகர்களுக்கு பிடிக்கும் ஒரு ரசிகர் என்று வந்து அந்த பிடித்த நடிகருக்கு பாலபிஷேகம் பண்ணுவாரு கட் அவுட் வைப்பார் எல்லாம் வைப்பார் ஆனால் அவர் மிகப்பெரிய நடிகரான பிறகு அவர் கட்சி ஆரம்பித்தால் ரசிகர்களாக இருப்பவர்கள் தொண்டர்களாக மாறும்பொழுது அந்த நடிகர் தான் அவர்களுக்கு செலவு பண்ணணும் அந்த செலவு பண்ணணும் தவிர ஒரு சினிமா எடுத்தாக்க அந்த ஐநூறு பிரிண்ட் போட்டா எல்லா ஊருக்கும் போகும் ஆனால் கட்சி ஆரம்பிச்சா ஐநூறு ஊருக்கும் நேரம் போகணும் முதல்ல ஃபர்ஸ்ட் நம்முடைய விஜய் ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் தமிழ்நாட்டை சுற்றி வரணும் அப்போ தான் அவருக்கு எவ்வளோ ஓட்டு வரும்னு தெரியும் இல்லைன்னா நானும் அரசியலில் நிற்கலாங்கிற மாதிரி சீமான் மாதிரி தொடர்ந்து நின்று கொண்டே இருக்கலாமே தவிர அதனால் எந்த விதமான ஆட்சி மாற்றமும் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது

போலீசரையே அவரை வந்து விட்டு கண்டிஷன்ல இருந்தவர் ராஜினாமா பண்றேன் வெளியில வந்த அவருக்கு நாகரிகம் தெரியாது ஒழுங்கான பாரம்பரியம் கிடையாது சரியான வளர்ப்பு கிடையாது அந்த அரசியல் தமிழ்நாட்டில் நடக்காது என்றைக்கு தமிழ்நாட்டில் மதத்தை வைத்து அரசியல் பண்றாங்களோ அதுவும் இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் எதிரான தூண்டு விட்டு ஒரு அரசியல் பண்ணா அந்த அரசியல் தமிழகத்தில் எடுபட இந்த கும்போன மக்கள் மாயவரம் முஸ்லீமோ இந்துஸும் மாமா மச்சான்னு சொல்லிட்டு பழகிறவங்க யாருக்கு என்ன பிரச்சனை எத்தனை ஐயர் வீட்டில் வந்து முஸ்லீம் சாப்பிட்றாங்க எத்தனையோ இந்து வீட்டில் வந்து சாப்பிட்றாங்க அதாவது அண்ணாமலைக்கு அரசியல் பூஜ்ஜியம் ஒன்னுமே தெரியாது ஆனா அவர் ஏதோ பெரிய பணம் சேர்த்துட்டாருன்னு மத்திய அரசே வந்து ரெய்டு நடத்தினாங்களே இப்போ அவங்க செங்க அவருடைய உறவுக்காரங்க செங்கல் சூழல அதே சமயத்தில் பிஜேபி ஆபீஸ்ல அந்த கேசவ நாயகம் அவருக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு மாசா மாசம் ஐம்பது லட்சம் ரூபாய் பணம் வருதுன்னு சொல்லி ரைடுக்கு போனாங்க அதுக்கப்புறம் இவர் இல்லை நாங்க வேற அட்ரஸ்க்கு வந்துட்டோங்கிற மாதிரி சொன்னாங்க இந்த இடி அப்புறம் இன்னொரு என்ன சொல்றது பாக்கி இன்கம் டாக்ஸ் இதெல்லாம் ஒருத்தரை பயமுறுத்து நான் ஏன் பயப்படுது இல்லை நான் சம்பாதிக்கிறதே குறைச்சல் அதான் நூறு பர்சன்ட் கணக்குல காமிச்சிடுறேன் அவ்வளவுதான் எனக்கு இந்த பயமே கிடையாது அண்ணாமலை மிரட்டுறதெல்லாம் சும்மா அதெல்லாம் ஒண்ணுமே நடக்காது அண்ணாமலை நாலு சீட்டு வாங்கினாங்க அதிமுக இப்ப அதுவும் கிடைக்காது இந்த அண்ணாமலை முழு பூஜ்யமாக வளர்ச்சி தமிழகத்தில் பிஜேபி வளர்ச்சியே அது வீக்கம் மாதிரி ஊதினா பெருசியா தெரியும் அதுக்காக பலூனுக்கு பவர் வருமா ஒரு குண்டு குத்தினா போயிடும் அந்த குண்டு ஊசி தான் இருபது இருபத்தி ஆறு பிஜேபி புஷ்டனு நாகப்பட்டினத்துல என்ன விவசாயிகள் டி கே சிவகுமார் எதிராக விவசாயிகள் காவல்துறை என்னங்க கர்நாடக மாநிலம் எதிரான மாநிலம் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு கொள்கை இருபது பாத்தீங்களா வீராணன் தண்ணியே சென்னைக்கு கொடுக்க மாட்டேன் எதுக்கு தமிழ்நாட்டு தண்ணியே தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க இது அடுத்த மாநிலம் ஆனா இந்த தண்ணியை எப்படி சேர்த்து வச்சுப்பாங்க மழை பெஞ்சதுன்னா வெள்ளம் வெள்ளம் வந்தா இங்க வந்துதான் விட்டுதானே ஆகணும் இயற்க ஒத்துழைக்கும் போது எந்த பிரச்சனையும் கிடையாது ஒத்துழைக்காத போது எனக்கு இல்லாத போயிடுமோங்கிற பயத்தில் பேசுற அரசியல் பேச்சுக்கள் அதுக்கு வந்து அரசாங்கம் முடிவெடுக்கணும் அரசாங்கம் செயல்படுத்தணும் நானே செய்யறேன்னு வரும்போது சட்டம் ஒழுங்குக்கு பிரச்சனை வரும் அது மரியாதை நாளைக்கு நம்ம முதலமைச்சர் கோராரு பெங்களூர்ல கர்நாடகாவில பண்ண நம்ம ஏத்துப்போமா அதே மாதிரிதான் அவங்க வராங்க என்ன பர்பஸ்க்கு வந்திருக்காங்க அதற்கு உண்டான மரியாதையை தான் கொடுக்கணுமே தவிர அதுக்காக விவசாயிகள் கோரிக்கை தப்புன்னு சொல்லல நடைமுறைப்படுத்தக்கூடிய விஷயங்களை சரியாக சட்ட ரீதியா பார்த்து முதல்ல அதிமுகவே அதிமுக ஓ பி எஸ் சேரணும் சசிகலாவையும் டிடிவி தினகரனையும் சேர்த்துக்க போறாங்களா ஏன்னா ஊழலட்ச கட்சியாக காட்டணும் சசிகலாவையும் தினகரனையும் சேர்த்துக்கிட்டா அது ஊழலட்ச கட்சியா மோடி அவர்களுக்கு தெரியும் தவிர வந்து பிஜேபி எந்த கட்சி சேர்ந்தாலும் அந்த கட்சி மண்ணை இதான் தமிழ்நாட்டினுடைய நிலைமை பிஜேபி இல்லாம இருந்தா கூட ஒரு பத்து ஓட்டு வாங்கும் பிஜேபி சேர்ந்ததுன்னா அது பூஜ்ஜியம் தமிழ்நாட்டில் பத்து கோடி பேர் இருக்காங்க சார் இன்னைக்கு பத்திரிகைகள் ஊடகங்கள்லாம் அதிகமானதுனால ஒரு விஷயம் வாங்கும்போது மிகைப்படுத்தி காட்டப்படுகிறது சாதாரணமா என்ன நடக்குதோ அது நடந்துட்டு இருக்கு இப்போ ரோக்ஷோ சட்டம் வந்தது அதுக்காக அதுக்கு என்ன காரணம் என்றால் மாணவர்களுக்கு நாம கல்வியை போதிப்பதை விட ஒழுக்கத்தை போதிக்க வேண்டும் ஒழுக்கத்தை தான் நாம கற்றுக் கொடுக்கணும் அந்த ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தாலே சரியா இருக்கும் படிப்பு மாத்திரம் இருந்தா போராது அப்ப படிச்ச கிரிமினலா இருப்பாங்க படிப்பு இல்லைன்னா கூட ஒழுக்கமானவர்களாக இருந்தால் சமுதாயம் ஒழுக்கமாக இருக்கும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதே அந்த எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு குற்றங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு தவிர பார்த்தா போற நல்லவனை யாரும் வெட்டிடுறது இல்லை ஒரு தான் வெட்டினாங்க ஒரு கொரகாரனை வெட்டினாங்க இப்படிதானே வருது இது பழிக்கு பழி வாங்கும் நடவடிக்கை இது சினிமாவில் காட்டும் போது கைத்தட்டோம் நேரம் வரும்போது ஐயோ சட்டம் ஒழுங்கு போச்சுன்னு சொல்றோம் அவ்வளவுதான் நமக்கு வந்து எதிர்கட்சிகள் என்பது ஆக்கபூர்வமான விஷயங்களை செய்யற வரைக்கும் பிரச்சனை கிடையாது அவங்க வெறும் அரசியல் மட்டுமே செய்து கொண்டிருந்தால் இந்த மாதிரி விஷயங்கள் பேருந்துடும் திமுக கண்டிப்பாக நான் வந்து மாண்பு மிகு தமிழக முதல்வர்கிட்ட இந்த அந்தனர் நல கேட்டிருக்கேன் அது கொடுத்தால் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்தனர்கள் அஞ்சு லட்சம் ஓட்டுகள் என்னால் வாங்கி முடியும் என்னைக்கு வந்து என்னுடைய ஏழாயிரமாவது நாடக விழாவுக்கு வந்து மனம் திறந்து அந்த ஒரு நாற்பது ஆண்டு கால அப்படி பாராட்டினாரோ அதற்கு என்னுடைய நன்றி கடனாக முதலமைச்சர் கேட்டுக்கொண்டால் நான் கண்டிப்பாக திமுகவுக்கு பிரச்சாரம் செய்வேன் ஆனால் நான் இனிமே எந்த கட்சியும் அப்பவே நான் சொல்லிட்டேன் சார் எனக்கு வயசாயிடுச்சு என்ன நாளைக்கு என் பையன் அவனை தயவு செஞ்சு திமுக சேர்த்துக்கங்க அவ்வளவுதான் இது என்ன உண்மையை தானே சொல்லணும் எனக்கு நான் இனிமேல் எந்த தேர்தலையும் நிக்க மாட்டேன்னு பத்து வருஷம் முன்னாடியே முடிவு பண்ணிட்டேன் நான் ஏதோ இந்த ஒரு சீட்டுக்காக மயிலாப்பூருக்காக தான் வந்து யாராவது நிக்கிறேன்னு சொன்னா அவன் அண்ணாமலை மாதிரி உடல்வாயன்னு இருக்கும் அதுக்கு மேல வேற ஒண்ணுமே கிடையாது ரொம்ப நன்றிங்க வணக்கம்